வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman இருக்கார் பார்த்தீங்களா, அவருடைய ஒரு வீடியோ சோசியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக ஷேர் ஆகுது. அந்த வீடியோ பார்த்துட்டு பாஜகவினர் கொந்தளிச்சு போயிருக்காங்க. seeman அவர்கள் மீது உடனடியாக ஆக்ஷன் எடுக்கணும், அவரை கைது பண்ணணும், அந்த அளவுக்கு மோசமாக பேசியிருக்காரு அப்படின்னு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை டேக் பண்ணி சமூக வலைதளத்தில் கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்க. அப்படி seeman என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, அவர் சொல்றது இதுதான். பேனர்ல இந்திய ராணி அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து எழுதப்பட்டிருக்கும் போல, அதை சுட்டி காட்டி அவர் என்ன சொல்றாருன்னா, எங்க அப்பத்தா காலத்துல ஏதுடா இந்தியா, என் பாட்டன் அழகு முத்துக்கோன் பூலித்தேவன் காலத்துல ஏதுடா இந்தியா, ஓம் பாரத மாதா புடுங்குன மாதா எங்கிட்டுடா இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. இது என்னுடைய நாடு, எங்களை எல்லாம் தோற்கடித்து விட்ட பின் தான் வெள்ளைக்காரன் கட்டிய எல்லா பாளையம் சமஸ்தானங்களையும் ஒன்றிணைத்து உருவாக்கிய நிலப்பரப்பு தான் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு seeman அவர்கள் பேசியிருக்காரு. மறுபடியும் சொல்றேன், எங்க அப்பத்தா காலத்துல ஏதுடா இந்தியா, என் பாட்டன் அழகு முத்துக்கோன் பூலித்தேவன் காலத்துல ஏதுடா இந்தியா, உன் பாரத மாதா புடுங்கின மாதா எங்கிட்டுடா இருந்தா, இது என் நாடு, எங்களை எல்லாம் தோற்கடித்து விட்ட பின் வெள்ளைக்காரன் கட்டிய எல்லா பாளையம் சமஸ்தானங்களை ஒன்றிணைத்து உருவாக்கிய நிலப்பரப்பு தான் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு seeman அவர்கள் பேசியிருக்காரு. இதுக்கு மேல ஒரு தவறான பேச்சை எங்கேயாவது காட்ட முடியுமா? மூச்சுக்கு 300 தடவை பாஜகவினர் பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுவாங்க. பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னு சொன்னா மட்டும் பத்தாது, பாரத மாதாவை கொச்சைப்படுத்தி பேசுறாங்க பார்த்தீங்களா seeman போன்றவர்கள், அவங்க மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதான் பாஜகவினருடைய கோரிக்கையா வந்து இருக்கு. ஓகே, இது மட்டும் இல்லாம ராஜவேல் நாகராஜன் அவர்கள், அவர் வந்து சமீபத்தில் ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. அதுல ஒரு கேள்வி கேட்கிறாரு. என்ன சொல்றாருன்னா, seeman அவர்களுக்கு இந்தியா மேலே நம்பிக்கை கிடையாது, இந்திய பாராளுமன்றத்தின் மேலே நம்பிக்கை கிடையாது. ஏன்னா தமிழ்நாடு எங்களுடைய நாடு, இதுதான் எங்களுடைய நாடு அப்படின்னு சொல்லிட்டு பேசுறவர் அவர் எதுக்காக மக்களவை தேர்தலில் போட்டியிடுறாரு? 2024 பாராளுமன்ற தேர்தலில் ஏன் 40 தொகுதியையும் புதுச்சேரி தமிழ்நாடை சேர்த்து 40 தொகுதியில ஏன் வந்து போட்டிடுறாரு? உங்களுக்கு தான் இந்திய பாராளுமன்றத்தின் மீதே நம்பிக்கை இல்லைல்ல, ஏன் போட்டிடுறீங்க? அப்ப seeman அவர்களுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடக்கூடிய அந்த வாக்குகள் குப்பை தொட்டியில போடுறதுக்கு சமம். ஏன்னா இந்தியா மீதே நம்பிக்கை இல்லாத ஒருத்தர், இந்திய பாராளுமன்றத்தின் மீதே நம்பிக்கை இல்லாத ஒருத்தருக்கு எதுக்கு ஓட்டு போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாரு. அது எக்ஸாக்டா கரெக்டான வார்த்தைகள் அப்படிங்கிறத என்னால் உறுதியாக வந்து சொல்ல முடியும். எனக்கு என்ன பெரிய ஷாக்கு அப்படின்னா, இதெல்லாம் பார்த்துட்டு இந்திய தேர்தல் ஆணையம் ஏன் இப்போ வரைக்கும் அமைதியாக இருக்காங்க அப்படிங்கிறது தெரியல. இந்தியாவுக்கு எதிராக பேசுறாரு, ஏதுடா இந்தியா அப்படின்னு வந்து சொல்றாரு. அப்படிப்பட்டவருக்கு இந்திய தேர்தல் ஆணையம் எலெக்ஷன்ல போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க, அவங்க கட்சியை வந்து அங்கீகரிக்கிறாங்க, அவங்களுக்குன்னு ஒரு சின்னத்தெல்லாம் வந்து ஒதுக்குறாங்க. இவர் இந்தியாவுக்கு எதிராக பேசுறாரு, அவருக்கு இதெல்லாம் வந்து ஏன் இந்திய தேர்தல் ஆணையம் பண்றாங்க அப்போ அவங்களாம் எலெக்ஷன்லேயே போட்டியிட முடியாத அளவுக்கு ஸ்ட்ரிக்டாக சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை வந்து போடணும், எலெக்ஷனில் போட்டியிடுவதற்கே தடை விதிக்கணும் அப்படிங்கிறதான் நிறைய பேருடைய கருத்தாக இருக்குது. ப்ராப்பராக இந்திய தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னா seeman அவர்களை தேர்தலில் போட்டியிடுவதற்கு தடை விதிக்கணும். இதுதான் கரெக்டான ஒரு முடிவாக இருக்கும். பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம், தமிழக மீடியாக்களுடைய லட்சணம் பற்றி ஷார்ட்டாக ஒரு விஷயத்தை சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். இப்போது நேற்று வந்து பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் கேஸ் சிலிண்டர் விலையை 100 ரூபா வந்து குறைச்சார் பார்த்தீங்களா? இந்த 100 ரூபா குறைச்சார்ல, இதை தமிழகத்தில் இருக்கக்கூடிய 3 மீடியாக்கள் வந்து செய்திகளை போடுறாங்க. ஃபர்ஸ்ட்டு புதிய தலைமுறை போடுறாங்கன்னு வச்சுக்குவோம். புதிய தலைமுறை என்ன போடுறாங்கன்னா, பிரதமர் modi அவர்கள் கேஸ் சிலிண்டர் விலையை 100 ரூபா வந்து குறைச்சி அறிவிச்சிருக்காரு அப்படின்னு வந்து போடுறாங்க. மற்ற எல்லா மீடியாக்களும் அப்படி தான் போட்டாங்க. ஏன்னா அதுதான் நடந்துச்சு. 100 ரூபா விலை வந்து குறைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. ஆனால் பாலிமர் இருக்காங்க பார்த்தீங்களா, தமிழகத்தில் இருக்கக்கூடிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலேயே ஓரளவு நம்பிக்கைக்குரிய ஒரு சேனலாக நான் பார்க்குறது பாலிமர் செய்திகளை தான். அவங்க என்ன போடுறாங்க அப்படின்னா, கேஸ் சிலிண்டர் விலையை மேலும் 100 ரூபாய் குறைத்த மத்திய அரசாங்கம் அப்படின்னு போடுறாங்க. மேலும் அப்படிங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் முறையாக ஒரு 100 ரூபா குறைச்சிருந்தாங்க அப்படின்னா நார்மலாக போடலாம். ஆனால் இதுக்கு முன்னாடியே ஒரு 5-6 மாதத்துக்கு முன்னாடியே, எப்போ தெரியுமா, 2023 ஆகஸ்ட் மாதம் நினைக்கிறேன், அப்போ 200 ரூபாயை மத்திய அரசாங்கம் குறைச்சாங்க. 200 ரூபாய் மானியம் வந்து கொடுத்தாங்க. இப்போ அடிஷ்னலாக 100 ரூபாய், அப்போ டோட்டலாக 300 ரூபாய் மானியம் மத்திய அரசாங்கம் வழங்குறாங்க. அதை கரெக்டாக அந்த மேலும் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையை வந்து சேர்த்து, ஓகேப்பா தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீடியாக்கள்லேயே ஒரு தரமான சேனல் பாலிமர் செய்திகள் தான் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ப்ரூவ் ஆயிருக்கு. மேலும் 100 ரூபாய் குறைத்த பிரதமர் modi மத்திய அரசாங்கம் அப்படின்னு போட்டிருக்காங்க. Well done. அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அமேதி தொகுதியில் ஸ்மிருதி இரானி போட்டியிட போறாங்க, கன்ஃபார்ம் ஆயிருச்சு. ராகுல் காந்தி அவர்கள் அமேதி தொகுதியில் போட்டியிட போறது கிடையாது போல, வயநாடு தொகுதியில் போட்டியிடுவதற்கு சான்சஸ் இருக்கு. இந்த வயநாடுல பாத்தீங்க அப்படின்னா இந்தி கூட்டணியில ஒரு அங்கமாக இருக்கக்கூடிய காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் இவங்கெல்லாம் இந்தி கூட்டணியில் இருக்காங்க. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய பொதுச் செயலாளர் இருக்கார் பார்த்தீங்களா, டி ராஜா, அவருடைய மனைவி ஆனி ராஜா அவர்கள் அந்த வயநாடு தொகுதியில் போட்டியிடுறாங்க. அப்ப ராகுல் காந்தி அவர்கள் வயநாடு தொகுதியில் போட்டிடுறாருன்னா அவரை எதிர்த்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய பொதுச் செயலாளருடைய மனைவி ஆனி ராஜா அவர்கள் போட்டிடுறாங்க. அப்போ இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்களுக்கும் அதே இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய வேட்பாளருக்கும் ஒரு கடுமையான போட்டி கேரளாவில் வயநாடு தொகுதியில் நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். பாஜக சொல்றாங்க என்ன கூட்டணி உடன்பாடோ, இங்கே மாநிலத்துக்குள்ள அடிச்சுக்கிறாங்க, மாநிலத்துக்கு வெளியே பார்த்தீங்கன்னா ஒரே கூட்டணின்னு சொல்லிக்கிறாங்க, என்ன கூட்டணியோ அப்படின்னு சொல்லிட்டு பாஜக விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அதிமுக வர 12ஆம் தேதி பார்த்தீங்கன்னா மனித சங்கிலி போராட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போராட்டத்தை வந்து அறிவிச்சிருக்காங்க. எதுக்காக? தமிழகத்தில் இந்த போதைப் பொருள் நடமாட்டம் வந்து ரொம்ப அதிகரிச்சிருச்சு, அதை தடுக்க தவறிய திமுக அரசாங்கத்தை கண்டித்து மனித சங்கிலி போராட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. எப்போ? 12ஆம் தேதி. அது மட்டும் இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவருடைய சோசியல் மீடியாவில் ப்ரொஃபைல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ப்ரொஃபைலில் ஒரு எடிட் பண்ணியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, என்ன எழுதியிருக்காருன்னா, say no to drugs and DMK அப்படிங்கிற ஒரு வாசகத்தை எழுதியிருக்காரு. Say no to drugs and DMK அப்படிங்கிற ஒரு சென்டென்ஸை வந்து எழுதியிருக்காரு. இதற்கு திமுக என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆமாம், அதிமுகவுடைய ஆட்சியில் போதைப் பொருள் நடமாட்டமே இல்லை பாருங்க, தடை செய்யப்பட்ட குட்காலாம் இருக்குது பார்த்தீங்களா, குட்கா தடை செஞ்சாச்சு அப்படின்னு வந்து கவர்மெண்ட் சொன்னாங்க. ஆனால் சட்டவிரோதமாக பல பகுதிகளில் குட்கா விற்பனை வந்து ஜெகஜோதியாக நடந்துக்கு இருந்துச்சு. தடை செய்யப்பட்ட அந்த குட்கா வந்து கிடைக்குது சட்டவிரோதமாக அப்படின்னு சட்டமன்றத்துக்கு வந்து ப்ரூவ் பண்ணி காட்டினாங்க திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள். அந்த தடை செய்யப்பட்ட குட்கா கிடைக்குதுன்னு அந்த குட்கா பொட்டலங்கள்லாம் எடுத்துட்டு வந்து ப்ரூவ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுக பதிவுகளை போடுறாங்க. பாஜக என்ன சொல்றாங்கன்னா, திமுக அதிமுக இவங்களுடைய காலகட்டத்திலேயே போதைப் பொருள் நடமாட்டம் அதிகமாக தான் இருந்துச்சு. ஜாஃபர் சாதிக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஜாஃபர் சாதிக்கு 2013 இருந்தே குற்ற வழக்குகளில் அவர் வந்து ஈடுபட்டிருக்காரு. இதுக்கு முன்னாடியே அவர் போதைப் பொருள் கடத்தல் விவகாரத்தில் கைது செய்யப்பட்டவர் தான். அப்போ 2013 காலகட்டம்லாம் அதிமுக ஆட்சியில் இருந்த காலகட்டம். அப்போ அதிமுக இந்த ஜாஃபர் சாதிக்கை கண்காணித்து அவரை வந்து கட்டுப்படுத்தி அவருக்கு வந்து செக்க வச்சிருக்கணும். அதிமுக அரசாங்கம் எதுவும் பண்ணலை, விட்டுட்டாங்க. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இன்னும் விட்டுட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் ட்ரக் லார்டா அந்த ஜாஃபர் சாதிக்கு வளர்ந்துருக்கான். அப்போ திராவிட கட்சிகளுக்கு ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து பவர் இல்லை, அவங்களால வந்து கரெக்டாக எதையும் ஹேண்டில் பண்ண முடியலை. அண்ணாமலை தான் இதுக்கு சரியான நபர். முன்னாள் காவல்துறை அதிகாரியாக இருந்திருக்காரு. அவருக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா நிச்சயமாக போதைப்பொருள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த பல ஆக்ஷன் வந்து எடுப்பார் அதிரடியாக அப்படின்னு பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. ஸோ இந்த டாபிக் திராவிட கட்சிகள் வர்சஸ் பாஜக அப்படின்னு ஒரு டிபேட் வந்து நடக்குது. இந்த டாபிக்ஸ் எல்லாம் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.